இலகு வழியில் இங்கிலிஷ். அனைவரும் வாய் விட்டு ஈஸியா சரளமா இங்கிலிஷ் சட்டென பேசிட ஒரே ஒரு வழி பயிற்சி தாங்க. நாம் அன்றாடம் பேசிடும் வாக்கியங்கள் தினம் 10 பார்த்துடலாம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பாருங்க, கூச்சப்படாதீங்க, தவறாம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அலட்சியம் பண்ணாதீங்க. மேலும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் உங்களை சுற்றிலும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களை நீங்களே உருவாக்கிட முடியும். இலகுவா பயிற்சி பண்ணிடலாம். Come on, let's start the practice. அவளுக்கு எது நல்லதுன்னு எனக்கு தெரியும். I know what is good for her. I know what is good for her. Again, I know what is good for her. அவனுக்கு எது நல்லதுன்னு அவளுக்கு தெரியும். She knows what is good for him. She knows what is good for him. இன்று காலை 4 மணிக்கு எழுந்தாள். யார்? அவள். She got up at 4 o'clock this morning. She got up at 4 o'clock this morning. Again, she got up at 4 o'clock this morning. அவள் எப்போ ஃப்ரீயா இருப்பான்னு சொல்ல முடியுமா? Can you tell me when she will be free? Can you tell me when she will be free? Again, can you tell me when she will be free? அவள் எப்போ இங்க இருப்பான்னு சொல்ல முடியுமா? Can you tell me when she will be here? Can you tell me when she will be here? மறுபடியும் எல்லாருமே என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. Can you tell me when she will be here? நான் உங்ககிட்ட பல முறை சொல்லி இருக்கிறேன். அதாவது ஏதாவது ஒரு விளைவை எதிர்பார்த்து. I have told you several times. I have told you several times. அவள் அவனிட்ட பல முறை சொல்லி இருக்கிறாள். இது எப்படி சொல்வோம்? She has told him several times. She has told him several times. Again, she has told him several times. இன்னைக்கு அவளுக்கு வேலை அதிகமா இருக்கிறது. She has a lot of work today.
She has a lot of work today. மறுமுறை சொல்லி பார்ப்போமா? She has a lot of work today. எனக்கு இன்று பின்னேரம் ரொம்ப வேலை இருக்கு. I have a lot of work this evening. I have a lot of work this evening. எல்லாருமே என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. I have a lot of work this evening. படம் பிடித்திருந்ததா? ஏதாவது மூவி பார்த்துருக்குறாங்க, அவங்கள்ட்ட கேட்குறேன், படம் பிடிச்சிருந்துச்சா? Did you like the movie? Did you like the movie? சாப்பாடு பிடித்திருந்ததா? Did you like the meal? Did you like the meal? மதிய உணவு பிடித்திருந்ததா? Did you like the lunch? Did you like the lunch? அவனுக்கு இரவு உணவு பிடித்திருந்ததா? Did he like the supper? Did he like the supper? Again, did he like the supper? அவளை கேலி பண்ணாதே. Don't mock her. Don't mock her. வயதானவர்களை கேலி பண்ணாதே. Don't mock elders. Don't mock elders. இந்த கறையை நீக்கு. Remove this stain. Remove this stain. Again, remove this stain. இந்த கறையை நீக்க என்ன பயன்படுத்தலாம்? What can be used to remove this stain? What can be used to remove this stain? Again, what can be used to remove this stain? எனக்கொரு உதவி செய். Do me a favor. Do me a favor. அவனுக்கு ஒரு உபகாரம் செய். Do her a favor. Do her a favor. அப்போ நீங்கள் அவர்களுக்கு ஆதரவளிப்பீர்களா அல்லது உபகாரம் செய்வீர்களா? இது எப்படி கேட்கலாம்? Please comment it now. Very good. கவனமாக இருந்து கொள் அல்லது எச்சரிக்கையாக இருந்து கொள். இது எப்படி சொல்வோம்? Watch your steps.
Watch your steps or mind your steps. Mind your steps. Again, watch your steps or mind your steps. இப்போ எங்களுக்கு எது நல்லதுன்னு அம்மாவுக்கு தெரியும். ஏழைகளை கேலி பண்ணாதே. இவற்றை எப்படி ஆங்கிலத்தில் சொல்லலாம்? இப்பவே கமெண்ட் பண்ணுங்க. Practice makes you perfect. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் மற்றவர்களும் பயனடைவதற்காக இப்பவே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for watching.